கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யாத்ராகமம் 34ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனம். அவர் கர்த்தர், கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன். 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். ஒருவேளை நீங்கள் கொடிதான பாவங்களை செய்திருக்கலாம், அவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை துணிகரமாய் செய்திருக்கலாம். இன்றைக்கும் அதை அவர் உங்களுக்கு மன்னித்து உங்களை அவரோடு கூட சேர்த்து கொள்ள அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்களுக்குள் கேள்வி எழும்பலாம், நான் இவ்வளவு பெரிய பாவத்தை செய்திருக்கிறேனே, அவர் மன்னிப்பாரா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது குற்ற உணர்ச்சியோடு இருக்கலாம். இன்றைக்கும் ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு முறை சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் ஜெயில் ஊழியத்திற்கு போயிருந்த போது அங்கே ஒரு கைதி ஜெயிலின் ஒரு மூலையிலே முழங்காலில் நின்று வேதத்தை தன்னுடைய மார்போடு அணைத்து வேதத்தின் ஒரு பகுதியை கண்ணீரோடு வாசித்துக் கொண்டிருந்தார். அதை கண்ட சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் அவன் எந்த வேத பகுதியை வாசித்து அப்படி அழுகிறான் என்பதை அறியும்படி மெதுவாக அவனுக்கு பின்னாக வந்து நின்றார். அது 51ஆம் சங்கீதம். அதிலே குறிப்பாக 17ஆம் வசனத்தை வாசித்து மிகவும் அழுது பாவ அறிக்கை செய்து கொண்டிருந்தான். அதன் பின்பு அவன் ஜெபித்து முடித்த பின்பு அவனோடு பேசினார். கரிய உருவமான கட்டான உடம்போடு அவன் இருந்தான். அவன் சொன்னான், எனக்கு திருமணமான பின்பு என்னுடைய மனைவியின் நடத்தையில் சந்தேகம் வந்தது. ஒரு சில குறிப்பிட்ட நபர்களோடு அளவுக்கு மீறி அவள் பழகினாள். எனக்கு துரோகம் செய்வதாக நான் எண்ணி ஈவு இரக்கமில்லாமல் அவளை கத்தியால் குத்தினேன். ரத்தம் வழிந்து கொண்டிருந்த போது அவள் என்னை கையெடுத்து கும்பிட்டு, நான் அப்படி எந்த தவறும் செய்யவில்லை, உங்களிடம் எல்லாவற்றையும் மனம் திறந்து பேச விரும்புகிறேன் என்றாள். ஆனால் நானோ பொறுத்திருக்கவில்லை. மீண்டும் மீண்டும் கத்தியால் குத்தி கொலை செய்தேன். அதன் பின் என் மனசாட்சி பயங்கரமாய் வாதித்தது. பிறகு அவளை குறித்து அநேகரிடம் விசாரித்த போது அவள் வெகுளித்தனமாய் எல்லாரிடமும் பேசுவாளே தவிர சந்தேகப்படும்படியாய் அவள் நடக்கவில்லை. எந்த பாவமும் அறியாதவள் என்று சொன்னார்கள்.
இன்னும் என்னுடைய வேதனை அதிகமாயிற்று. போலீசார் என்னை கைது செய்து முதலில் தூக்கு தண்டனை விதித்தார்கள். பின்பு அதை ஆயுள் தண்டனையாக மாற்றினார்கள். இந்த ஜெயிலுக்கு வந்த பிறகு கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொண்டேன். அவருடைய அன்பு பாவங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற அன்பு என்பதை உணர்ந்தேன். என்னால் மனைவியை கொலை செய்வதற்கு முன்பாக அவள் என்னை கெஞ்சின காட்சியை மறக்க முடியவில்லை. இரவிலே தூக்கமும் வருவதில்லை. இப்பொழுது கர்த்தரிடத்தில் பாவ அறிக்கை செய்த பின்பு மனசாட்சி வாதிப்பிலிருந்து எனக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது என்றார். ஆம் தேவ ஜனமே, உலகத்தில் பாவம் செய்யாதவர்கள் ஒருவரும் இல்லையே என்று சாலமோன் சொன்னார். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள் என்று ரோமர் 3:23 வாசிக்கிறோம். நீங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் கூட கண்ணீரோடு கர்த்தரண்டையில் வரலாம். கர்த்தருடைய இனிமையான குணாதிசயங்களில் ஒன்று அவர் பாவங்களை மன்னித்து இரக்கம் செய்வதாகும். இன்றைக்கும் உங்களுடைய மனசாட்சி வாதித்துக் கொண்டிருக்குமானால் அவரிடத்தில் வந்து விடுங்கள். அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களுக்கு இரக்கத்தை காண்பித்து உங்களுடைய எல்லா பாவங்களிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை தருவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.